தமிழக அமைச்சரவை இன்று மாற்றி அமைக்கப்படுகிறது. இதற்கான செய்தி குறிப்பை ஆளுநர் மாளிகை நேற்று இரவு வெளியிட்டுள்ளது. udhayanidhi stalin துணை முதலமைச்சராகிறார். உயர்கல்வி அமைச்சராக இருந்த பொன்முடி வனத்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சுற்றுச்சூழல் நலத்துறை அமைச்சராக இருந்த மெய்யநாதன் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளார். ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராக இருந்த கயல்விழி செல்வராஜ் மனிதவள மேலாண்மை துறைக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். வனத்துறை அமைச்சராக இருந்த மதிவேந்தன் ஆதி திராவிடர் நலத்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளார். பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருந்த ராஜகண்ணப்பன் பால்வளத்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கு நீதித்துறை மற்றும் சுற்றுச்சூழல் துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முந்தைய அமைச்சரவையில் இருந்த மனோ தங்கராஜ், செஞ்சி மஸ்தான், க ராமச்சந்திரன் ஆகியோர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். புதிதாக கோவி செழியன், ஆர் ராஜேந்திரன், சாமு நாசர், senthil balaji ஆகியோர் சேர்க்கப்பட்டுள்ளனர். இன்று மதியம் மூன்று முப்பது மணிக்கு பிரம்மாண்ட பதவியேற்பு விழாவை நடத்த ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. காஷ்மீரில் நடந்த தேர்தல் பிரச்சார பேரணியில் கலந்து கொண்டு பேசிய உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், பாகிஸ்தான் தொடர்ந்து பயங்கரவாதத்தை பரப்பி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இந்தியா பாகிஸ்தான் நதிநீர் ஒப்பந்தத்தை தவறாக பயன்படுத்துகிறது. இப்படியே தொடர்ந்தால் இப்போது பிச்சை பாத்திரம் ஏந்தி கொண்டிருக்கும் பாகிஸ்தான் வரும் காலங்களில் ஒவ்வொரு சொட்டு தண்ணீருக்கும் கையேந்த வேண்டிய நிலை ஏற்படும். அந்நாடு மூன்றாக உடையும் என்றார். பாகிஸ்தான் தற்போது இரண்டு காரணங்களுக்காக தத்தளித்து வருகிறது. அந்த நாடு அதன் சொந்த செயல்பாடுகளாலேயே சிக்கலில் மாட்டிக்கொண்டுள்ளது. பலுசிஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர்களை அந்நியர்களைப் போல நடத்துவதால் அந்த மாநிலத்தவர்கள் யாரும் பாகிஸ்தானுடன் இணைந்திருக்க விரும்பவில்லை. ஆக்கிரமிப்பு காஷ்மீரை விட்டு பாகிஸ்தான் விலக வேண்டும். பாஜக அரசின் நடவடிக்கையால் சிறப்பு அந்தஸ்து தரும் முன்னூற்றி எழுபதாவது பிரிவு மற்றும் முப்பத்தி ஐந்து ஏ ரத்து நடவடிக்கையால் ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதம் மற்றும் ஊழல் இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் எளிதாக அங்கு செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் தற்போது பயங்கரவாதம் அச்சுறுத்தலில் இருந்து மாறி சுற்றுலா தலமாக மீண்டும் மாறி வருகிறது. மேலும் டெல்லி காஷ்மீருக்கு வந்தே பாரத் ரயில் வசதி செய்யப்பட்டுள்ளது. இங்கிருந்து பகர்வால், குஜார், தலித் மற்றும் வால்மீகி சமுதாய பிரிவினர் நீண்ட காலமாக உரிமைகளை பெறக்கூட முடியாமல் தவித்தனர். பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு நடவடிக்கையால் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி அவர்களின் வாழ்க்கை தரம் மேம்பட்டுள்ளது. காஷ்மீரில் ஏற்கனவே இருந்த அரசியல்வாதிகள் வெளிநாடுகளுக்கும் டில்லிக்குமே படையெடுத்தனர். ஜம்மு காஷ்மீர் வளர்ச்சியை மறந்துவிட்டனர் என்று கூறியுள்ளார். திமுக பவள விழா பொதுக்கூட்டம் காஞ்சிபுரத்தில் உள்ள பச்சையப்பன் ஆண்கள் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சிகளின் தலைவர்களும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், திமுகவின் அடிப்படை கொள்கைகள் சமூகத்தின் அடிப்படை கொள்கைகளாக உள்ளன.
திமுக கூட்டணியில் ஒரே கொள்கை கொண்ட தோழமை இயக்கங்களாக செயல்பட்டு வருகிறோம். நமது கூட்டணியின் ஒற்றுமையை பார்த்து எதிரிகளுக்கு பொறாமை வந்துவிட்டது. நமது கொள்கை கூட்டணியில் எப்போது பிளவு வரும் என எதிர்பார்க்கின்றனர். அவர்களின் கனவு பலிக்காது. லோக்சபா தேர்தலை ஒரே கட்டமாக நடத்த முடியாதவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி பேசுகின்றனர். அன்று நடந்த தேர்தலும் இன்று நடக்கும் தேர்தலும் ஒன்றா? அன்றைய வாக்காளர் எண்ணிக்கை எத்தனை? இன்றைய வாக்காளர் எண்ணிக்கை எத்தனை? ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமில்லாதது என்றார்.
தமிழ்நாட்டில் நாம் அமைச்ச கூட்டணியை பார்த்து தான் அகில இந்திய அளவில் பாஜகவை வீழ்த்துறதுக்கான இந்தியா கூட்டணி அமைக்கப்பட்டுச்சு. சில கட்சிகளை உருவாக்கக்கூடிய கூட்டணிகள் தேர்தல் நேரத்தில் உருவாகி தேர்தல் முடிந்தது கலைஞ்சிடும். ஆனா நம்ம கூட்டணி அப்படி அல்ல. நாம ஒற்றுமையாக இருக்கிற பார்த்து, கொள்கை ரீதியாக இருக்கக்கூடிய நிலையை பார்த்து கொள்கை எதிரிகளுக்கு பொறாமையாக இருக்கு. இவங்களுக்குள்ள மோதல் வராதான், பகையை வளர்க்க முடியாதான்னு வேதனையில் பொய்களை பரப்பி அற்பத்தனமான காரியங்களை செஞ்சு தற்காலிகமாக சந்தோஷம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க கனவு எப்போதும் பலிக்காது. நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வெற்றி கணக்கில் நாம் அணி ஐக்கியமாயிட்ட பாசிசமும் மதவாதமும் தமிழ்நாட்டை அனுமதிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் ஐக்கியமாக இருக்கிறோம். அதை மறந்துடக்கூடாது. மாநிலங்களை ஒடுக்கி ஒற்றை ஆட்சித்தன்மை கொண்டதாக இந்தியாவை மாற்றுறதுக்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டத்தை கொண்டு வர பார்க்குது பாஜக அரசு. ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியம் இல்லாதது. இதை சொன்னா என்ன சொல்றாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் நாடாளுமன்றத்திற்கு சட்டமன்றத்திற்கு ஒன்னாதான தேர்தல் நடந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்போ இந்திய நாட்டுடைய மக்கள் தொகை என்ன? இப்போ மக்கள் தொ- மக்கள் தொகை என்ன? அன்றைய இந்தியாவும் இன்றைய இந்தியாவும் ஒன்றா? அன்றைய வாக்காளருடைய எண்ணிக்கை எவ்வளவு? இன்றைய வாக்காளருடைய எண்ணிக்கை எவ்வளவு?
சென்னை மாநகராட்சியில் ஆண்டுதோறும் ஆறு சதவிகித சொத்து வரி உயர்வு மற்றும் மின் மயானத்தை தனியாருக்கு விடும் முடிவை திரும்ப பெறுமாறு தமிழக அரசை எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். விசாகப்பட்டினத்திலிருந்து கூலி படப்பிடிப்பு முடித்துக் கொண்டு சென்னை திரும்பிய நடிகர் ரஜினி விமான நிலையத்தில் நிருபர்களை சந்தித்தார். அப்போது ஆன்மீகவாதியாக திருப்பதி லட்டு சர்ச்சை குறித்து என்ன நினைக்கிறீர்கள் என ரஜினியிடம் நிருபர்கள் எழுப்பிய கேள்விக்கு சாரி, நோ கமெண்ட்ஸ் என கூறி கருத்து கூறுவதை தவிர்த்த ரஜினி மேலும் தர்பாருக்கு பிறகு போலீசாக நடித்தது வித்தியாசமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது என்றார். சினிமாவில் ஐம்பது ஆண்டுகளை எட்டியுள்ளீர்கள், உங்களை மாதிரி திரைத்துறைக்கு வர நினைக்கும் இளைஞர்களுக்கு உங்கள் அனுபவத்தில் என்ன சொல்ல நினைக்கிறீர்கள் என நிருபர் எழுப்பிய கேள்விக்கு இது ரொம்ப பெரிய கேள்விங்க, வணக்கம் வணக்கம் நன்றி என நடிகர் ரஜினி பதிலளித்தார்.
அதே மாதிரி கூலி படம் சர்தாருக்கு அப்புறம் இரண்டாவது முறையா காப்பு முழு காப்பா நடிக்கிறீங்க, எப்படியான ஒரு வித்தியாசம் இருக்குன்னு எதிர்பார்க்கிறீங்க?
சார், ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
சார், நீங்க மிகப்பெரிய சார் நீங்க மிகப்பெரிய ஆன்மீகவாதி. இப்ப இந்த திருப்பதி லட்டு விஷயத்துல உங்களோட கருத்து என்ன?
Sorry sorry, no comments.
கொஞ்சம் அப்படியே திரும்பிக்கோங்க.
Thank
sir, தலைவா, ஆடியோ ஸ்பீச் சூப்பர் தலைவா, தலைவா ஸ்பீச் சூப்பர் தலைவா, மனுஷனா பாட்டு பட்டறை கிளம்பு தலைவா.
thank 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 you thank thank
பாப்பா சீக்கிரம். கொடுங்கம்மா.
தமிழக மீனவர்கள் முப்பத்தி ஏழு பேரை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வந்தே பாரத் ரயில்களை வாங்குவதில் கனடா, சிலி, மலேசியா ஆகிய நாடுகள் ஆர்வம் காட்டி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. வந்தே பாரத் போன்ற ரயில்களை வெளிநாடுகளில் தயாரிக்க நூற்று அறுபது முதல் நூற்றி எண்பது கோடி ரூபாய் வரை செலவாகும். ஆனால் இந்தியாவில் வந்தே பாரத் ரயில்கள் நூத்தி இருபது முதல் நூற்று முப்பது கோடி ரூபாய் தான் செலவாவதும், புல்லட் ரயில் கிளம்பி ஐம்பத்தி நான்கு நொடிகளில் மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தை எட்டும் நிலையில் வந்தே பாரத் ரயில்கள் ஐம்பத்தி இரண்டு வினாடிகளில் இந்த தூரத்தை எட்டும் திறன் உள்ளதும் இதற்கு முக்கிய காரணங்களாக உள்ளன. இந்திய பங்கு சந்தைகள் நாளுக்கு நாள் உயர்வை சந்தித்து வரும் நிலையில் யூபி, ராஜஸ்தான் மற்றும் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர்கள் அதிக அளவில் முதலீடு செய்துள்ளதாக தேசிய பங்கு சந்தை கூறியுள்ளது. பங்கு சந்தையில் பதிவு செய்த முதலீட்டாளர்களின் எண்ணிக்கையில் மகாராஷ்டிரா மாநிலம் முதலிடத்தில் உள்ளது. அங்கு ஒன்று புள்ளி ஏழு கோடி முதலீட்டாளர்கள் உள்ளனர். இது மொத்த எண்ணிக்கையில் பதினாறு புள்ளி எட்டு சதவிகிதமாகும். இரண்டாவது இடத்தில் ஒன்று புள்ளி ஒரு கோடி பேருடன் பதினோரு புள்ளி ஒன்று சதவிகிதம் யூபியும், மூன்றாவது இடத்தில் எண்பத்தி எட்டு புள்ளி ஐந்து லட்சம் பேருடன் எட்டு புள்ளி ஏழு சதவிகிதம் குஜராத்தும், நான்காவது இடத்தில் ஐம்பத்தி ஒன்பது லட்சம் பேருடன் ஐந்து புள்ளி எட்டு சதவிகிதம் மேற்கு வங்கமும், ஐந்தாவது இடத்தில் ஐம்பத்தி ஏழு புள்ளி எட்டு லட்சம் பேருடன் ஐந்து புள்ளி ஏழு சதவிகிதம் ராஜஸ்தானும் உள்ளது. இன்றைய காலகட்டத்தில் உண்மையான தலைவர் யார் என்பது குறித்து மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி புது விளக்கம் அளித்துள்ளார். லிங்க்டின் இணை நிறுவனர் ரீட் ஹோப்மேனுடன் நடந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் சத்ய நாதெல்லா கூறியதாவது: இன்றைய உலகிற்கு தலைவர்களிடமிருந்து ஆற்றலும் உற்சாகமும் தான் தேவை. எதிலும் ஈடுபடுவது என்பது எளிது. ஆனால் தலைவர்களுக்கான உண்மையான அளவுகோல் என்பது ஒரு சூழ்நிலை வரும்போது தெளிவை கொண்டு வந்து உற்சாகத்தை ஏற்படுத்தி தீர்வு காண்பதுவே ஆகும். இந்த மூன்றும் இருந்தால் உலகம் சிறந்த இடமாக இருக்கும். உலகில் எண்பத்தி ஐந்து சதவிகித நிர்வாகிகள் தங்களது ஊழியர்கள் கடினமாக உழைக்கவில்லை என கருதுகிறார்கள். ஆனால் எண்பத்தி ஐந்து சதவிகிதம் தொழிலாளர்கள் கடினமாக உழைப்பதாகவும் எண்ணுகின்றனர். இதுதான் உண்மையான நிலவரம். தலைவராக நாம் என்ன மாதிரியான முடிவுகள் வர வேண்டும் என எதிர்பார்க்கிறோம் என்பதை எப்படி தெளிவுபடுத்துவது என்பது குறித்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். காதல் மனைவி யார் தொல்லையும் இல்லாமல் ஹாயாக ஃப்ரீயாக தொல்லை இல்லாமல் பீச்சில் வாக்கிங் செல்வதற்காகவே துபாயை சேர்ந்த கோடீஸ்வரர் ஒருவர் தனது மனைவிக்கு ரூபாய் நானூற்று பதினெட்டு கோடி செலவில் தீவை விலைக்கு வாங்கியுள்ளார். அரபு நாடான துபாயை சேர்ந்தவர் ஜமால் அல் நடா.
இவர் பிரிட்டனை சேர்ந்த சவுதி ஜமால் என்ற பெண்ணை கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் திருமணம் செய்துள்ளார். இவரை சந்தோஷப்படுத்தும் விதமாக அன்பு பரிசு ஏதாவது வழங்க வேண்டும் என கணவர் ஜமால் முடிவு செய்தார். இதன் ஒரு விதமாக அருகில் ஒரு அழகான தீவை வாங்கியுள்ளார். இந்திய மதிப்பில் நானூற்று பதினெட்டு கோடி. இந்த தீவு வாங்கியது தொடர்பாக ஜமால் கூறுகையில், மனைவி சவுதி யார் தொந்தரவும் இல்லாமல் பீச்சில் நீச்சல் உடை அணிந்து சுதந்திரமாக வாக்கிங் செல்ல வேண்டும், இதற்காகவே இந்த தீவை வாங்கினேன் என்கிறார். மேலும் இந்த காதல் மனைவிக்கு பலவிதமான வைர வைடூரியங்கள், தங்க நகைகள், ஆடம்பர சொகுசு கார், விலை உயர்ந்த காஸ்மெட்டிக் வகைகள் என தாராளமாக செலவழிக்கிறாராம். இதனை சவுதி அவரது இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ லட்சக்கணக்கான வியூஸை அள்ளியுள்ளது. எனக்காக என் அன்பு கணவர் செய்துள்ள சிறந்த முதலீடு இது என்கிறார் மனைவி சவுதி. தாய்லாந்தில் ஆண்களுக்கான சேலஞ்சர் கோப்பை டென்னிஸ் தொடர் நடக்கிறது. இரட்டையர் பிரிவு அரையிறுதியில் இந்தியாவின் ராஜ்குமார் ராமநாதன், ஜப்பானின் மட்சுய் ஜோடி இந்தியாவின் அர்ஜுன் காடே ரஃபிக் ஜோடியை சந்தித்தது. முதல் செட்டை இந்திய ஜோடி ஆறுக்கு மூன்று என கைப்பற்றியது. தொடர்ந்து இரண்டாவது செட்டிலும் அசத்திய இந்திய ஜோடி ஆறுக்கு நான்கு என வசப்படுத்தியது. ஒரு மணி நேரம் பத்தொன்பது நிமிடம் நடந்த போட்டியின் முடிவில் இந்திய ஜோடி ஆறுக்கு மூன்று, ஆறுக்கு நான்கு என்ற நேர் செட் கணக்கில் வெற்றி பெற்று ஃபைனலுக்குள் நுழைந்தது. இதில் இன்று ஆஸ்திரேலியாவின் எல்லிஸ் வால்டன் ஜோடியை சந்திக்க உள்ளது.